தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் ரமேஷ் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மாதேஷ். நலம்.
ரமேஷ் சார், தமிழக வெற்றி கழகத்தின் முதல் கள போராட்டம் ஒன்று நடத்தி முடிச்சிருக்காங்க. அதாவது திருப்புவனம் அஜித்குமார் மரணத்துக்கு நீதி கேட்டும், அதே போல மொத்தம் இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு. அத்தனை பேர்கிட்டையும் சிஎம் அவர்கள் வந்து சிஎம் சார் சாரி கேளுங்க அப்படின்னா உங்ககிட்ட வேற எதுவும் பதில் இருக்காது, வெறும் சாரி தான் கேட்பீங்க, நீதி எங்களுக்கு வேணும், அந்த மக்கள் எல்லா வீட்டுக்கும் எல்லாருடைய லாக்அப் டெத்து சம்பவத்துக்கும் எல்லார்கிட்டையும் நீங்கள் சாரி கேளுங்கன்றாங்க. திரு விஜய் அவர்கள் இந்த போராட்ட களத்தில் பேசியிருக்காரு. நேற்றைய நாள் முழுவதும் இதுதான் முக்கிய செய்தியாக இருந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் கள அரசியலுக்கு கள போராட்டத்திற்கு வந்திருக்காங்க, எப்படி பார்க்கறீங்க?
இது நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. ஏற்கனவே பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை அவர் எழுப்பியிருக்கிறார். அதற்காகவும் கோட்டை நோக்கி பேரணி நடத்த வேண்டிய நிலையை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று தமிழக அரசை எச்சரித்திருக்கிறார்.
ம்
ஸோ அதற்கு முன்பு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை சம்பந்தமாகவும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் சொன்னது போல களத்திற்கு வந்தது இதுதான் முதன்முறை.
ம்
ஆனால் நேற்றைய அவருடைய பேச்சுக்கும் அவர் கையில் ஏந்திருந்த பலா பதாகைக்கும் முரண்பாடு இருந்தது.
ம்
அதை இன்றைக்கு தினமலர் நாளிதழ் சுட்டிக்காட்டியிருக்கிறது.
சரி,
எங்களுக்கு சாரி வேண்டாம், நீதி வேண்டும் என்று சொல்லிவிட்டு திரும்ப திரும்ப ஏன் முதலமைச்சரை சாரி கேட்க சொல்லுகிறார்? அப்புறம் இது வந்து திராவிட மாடல் அரசு அல்ல, சாரி மாடல் அரசு என்று விமர்சித்திருக்கிறார். அண்ட் வந்து இன்கேப்பபிள், அதாவது செயல்திறனற்ற அரசு என்றும் ஆங்கிலத்திலே சாடி இருக்கிறார். ஆகவே ஆவேசமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து தன்னுடைய நகர்வு அவர் வந்து தொடர்ந்து மேற்கொண்டு வருவது என்பது அவருடைய அரசியல் வந்து அரசியல் களத்தில் அவர் உறுதியாக பயணிப்பதை ஒரு அடையாளப்படுத்துகிற விதமாக இருக்கிறது.
ம்
இந்த நேற்றைய போராட்டம் குறித்து அதை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கூறியிருக்கிற ஒரு விஷயம் கவனிக்கத்தக்கது. பல்வேறு பகுதிகளிலிருந்து அந்த போராட்டத்தில் பங்கேற்பதற்காக திரண்டு வந்த வாகனங்களை, தாவேக்காவினர் வந்த வாகனங்களை போலீசார் சென்னையின் பல பகுதிகளில் தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்புகிற அனுப்புகிற செயலில் வெவ்வேறு ரூட்டில் போய் இவர்கள் இங்கே வர முடியாதபடி செய்கிற சின்னத்தனமான வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அது உண்மையா?
நான் அதை உண்மையாக இருக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன். ஏனென்று சொன்னால், கடந்த காலத்திலே செல்வி ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை இப்படித்தான் ஆட்சிக்கு வருவதற்கு முன் வெவ்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட்டங்களை அவர் தொடங்கினார்.
குறிப்பாக என்னுடைய நினைவு மிக பசுமையாக இருக்கிறது. நெய்வேலியில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்க அந்த இருக்கக்கூடிய பிரச்சனையை முன்வைத்து நெய்வேலியிலே ஆர்ப்பாட்டம் நடத்தினார். விழுப்புரத்திலே கரும்பு விவசாயிகள் பிரச்சனையை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இந்த இரண்டில் ஒன்றுதான் முதல் ஆர்ப்பாட்டம். அதே போல கடைசி ஆர்ப்பாட்டம் மதுரையிலே முடிந்தது. அந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன் மதுரை திருச்சியிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்றேன்.
அது திருச்சி இல்லை, திரு ம் ம்
பங்கேற்றேன் என்றால் அங்கே போய் செய்தியாளராக போயிருந்தேன். செல்வி ஜெயலலிதா அவர்கள் அங்கே அந்த கூட்டத்திலிருந்து புறப்படுவதற்கு முன் என்னிடம் உரையாடி விட்டு புறப்பட்டார். பல இடங்களில் அது நடந்திருக்கிறது. மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நான் போக முடியவில்லை. அது பற்றியும் என்னிடம் கேட்டிருக்கிறார். அந்த மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நான் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மூலம் மட்டுமல்ல, என்னுடைய நண்பர்கள் மூலம் அறிந்த செய்தி, அந்த போராட்ட பகுதிக்கு போகிற வழிகளெல்லாம் பேரிகார்டு போட்டுவிட்டு நீங்கள் ஒரு ஒரு கிலோமீட்டர் வரை வாகனங்களை நிறுத்தச் சொல்லி அங்கிருந்து நீங்கள் நடந்து போங்கள் என்று சொன்னால் அது நியாயம். முக்கியமான தலைவர் வாகனம் மட்டும்தான் அனுமதிக்கப்பட முடியும். மிஞ்சி மிஞ்சி போனால் நாலைந்து வாகனங்களை அனுமதிப்பார்கள் எதிர்க்கட்சியினருக்கு. ஆளுங்கட்சியாக இருந்தால் அவுத்து விட்ட கழுத மாதிரி எல்லா வண்டியும் விட்டுருவாங்க. ஆக செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பொதுக்கூட்டத்தை சீர்குலைக்கிற முயற்சியில், ஆர்ப்பாட்டத்தை சீர்குலைக்கிற முயற்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது. இன்னமும் சொல்லப்போனால் அன்றைக்கு ஆக்டிவ் பாலிட்டிக்ஸில் இருந்த மதிப்புக்குரிய திரு மு க அழகிரி அவர்கள் மதுரைக்கு வந்து எப்படி பேசிவிட்டு போகிறார் பார்ப்போம், அந்த கூட்டம் எப்படி நடக்கிறது பார்ப்போம் என்று சவாலெல்லாம் விட்டார். நான் வந்து காட்டுகிறேன் என்று செல்வி ஜெயலலிதா வந்து அந்த கூட்டத்தை நடத்தி காட்டுகிறோம் என்று பதில் சவால் விட்டார். ஆக மிகப்பெரிய மக்கள் கூட்டம் திரண்டது மதுரையில். எதற்காக சொல்கிறேன் என்றால், காவல்துறையில் இருக்கக்கூடிய சிலர் ஆளுகிற அரசை திருப்திப்படுத்துகிற வேலையில் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாத வேலை இது.
இல்லை சார், இது
நீங்கள் வந்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துகிற வேலை தான் உங்களுடைய வேலையை தவிர
இல்லை சார், போலீஸ் தரப்புல காவல்துறை தரப்புல மட்டுமே இதை அந்த பார்டரோட நம்ம நிறுத்த வேண்டியதா இருக்கா? அரசு தரப்புல யாராவது இந்த மாதிரி ஒரு தடுத்து நிறுத்துங்க.
இல்லை இல்லை அரசு தரப்பு அரசு தரப்பு அழுத்தம் கொடுத்திருக்கும் என்று நான் நினைக்கவில்லை.
ம்
காவல்துறை இந்த போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துகிறோம் என்ற பெயரில் அதாவது நல்ல பேர் வாங்குகிற முயற்சி. இப்போது பொதுச் செயலாளர் வெற்றி கழகத்தைச் சேர்ந்தவர் குற்றம் சாட்டிவிட்டார் அல்லவா, பாருங்கள் நாங்கள் வந்து இந்த மாதிரி வேலை பார்த்தோம்னு சொல்லிக்கொள்வதற்காக, நல்ல சீட்டை வாங்குவதற்காக, இந்த மாதிரி flower bazaar D C, T Nagar டிசின்னு நல்ல போஸ்டிங் வாங்குவதற்காக இந்த மாதிரியான வேலைகளை போலீஸார் ஈடுபடக்கூடாது.
ம்
ஆளுங்கட்சியை திருப்தி செய்கிற வேலை அல்ல போலீஸினுடைய வேலை. போலீஸினுடைய வேலை என்பது லாண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணுவது அண்டு டிராஃபிக் பிரச்சனை வராமல் பார்த்துக்கொள்வது. ஒரு பெரிய ஊர்வலம் பொதுக்கூட்டம் இருந்தால், இல்லைன்னா நீங்கள் அந்த வந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் போட்டதே அந்த காலி ரோடு தான், அண்ணா சமாதிக்கு எதிர் ரோடு அண்ணா.
சிவானந்தா சாலை
ஆகவே அங்கே என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் வந்துட முடியும்.
ம்
எதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான சில்லறத்தனமான வேலையில் இறங்குறீங்க? இது ஒரு பக்கம்.
தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக தனது அரசியல் பாதையை தெளிவாக வகுத்து கொண்டு பயணிக்க தொடங்கிவிட்டது என்று நான் பார்க்கிறேன்.
தெளிவான பாதைன்னா திமுக எதிர்ப்பு, அதுதான் அவங்களுடைய டார்கெட்.
திமுக எதிர்ப்பு, பாரதிய ஜனதா கட்சியோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்று உணர்த்தியது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திமுகவும் பாஜகவை திருப்திப்படுத்துகிற வேலையை செய்தன, நாங்கள் அது மாதிரி செய்ய மாட்டோம் என்று அறிவித்தது.
ம்
தவெக தலைமையில்தான் கூட்டணி என்று தெளிவுபடுத்தியது. இவையெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மிக தெளிவான உறுதியான அரசியல் நகர்வுகள் என்று நான் பார்க்கிறேன்.
ம் ம் இருபத்தி நாலு குடும்பத்துக்கிட்டையும் சாரி கேட்கணுன்றாரு, எல்லாருக்கும் உதவி செய்யுங்கன்றாரு.
நிச்சயமாக எந்த பிரச்சனை பெரிதாக உருவாகிறதோ அந்த பிரச்சனைக்கு கூடுதல் முக்கியத்துவம் தருவது, மற்ற பிரச்சனைகளை விட்டு விடுவது.
ம்
நீங்கள் அவங்க நிதி தர்ற யாழ்சிக்கே பார்த்தா எனக்கு ரொம்ப வியப்பளிக்கிறது. தமிழக அரசினுடைய நிவாரண நிதி உதவி அறிவிப்பு அல்லவா இருக்கிறது அல்லவா, அது பல சமயங்களில் கேலிக்கூத்தாக இருக்கிறது. மிகவும் சீரியஸான இஷ்யூவுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் என்று சொல்வது, ஒன்றுமில்லாத விஷயத்துக்கு ஒரு கோடி என்று அறிவிப்பது, இந்த மாதிரியான விஷயம். ஒரு நிவாரணம் பண்ணால் நான் இறந்தவர்கள் நிவாரணம் ஒரு கோடின்றது ஒன்றுமில்லாத விஷயம் நான் சொல்லலை, வேற சில விஷயங்களுக்கு சொல்கிறேன்.
ம்
வேற சில விஷயம் ஏதோ யாருக்கோ ஒருத்தருக்கு ப்ரைஸ் கொடுக்கறது, ஏதோ ஒன்று பண்ணுறதுன்னா என்ன சொல்கிறது, ஊரா விட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையன்னு எடுத்து அள்ளி விடுறது, இந்த மாதிரியான ஆட்டிடியூடை தமிழக அரசு வெவ்வேறு சமயங்களில் காட்டியிருக்கிறது.
ம்
ஆகவே தான் எல்லோருக்கும் சமமான நிவாரணம் வழங்குங்கள்.
ம்
வேலை இதில் யாருக்காவது இருபத்தி நாலு பேரில் யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா? இதில் கொடுத்துருக்கீங்க, அதை செய்யுங்க.
ம்
இதில் வேலை கொடுத்துருக்கீங்க. அவன் அந்த பையன் வந்து இந்த அரசாங்கத்தை குறை சொல்லியிருக்காப்புல, வேலை கிடைச்ச தம்பி அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன தூக்கி ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் என் வீட்டிலேருந்து தள்ளி போட்டால் நான் அதை டெய்லி போயிட்டு வர்றது எனக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்குன்றாரு.
ஆமாம்.
ஆகவே இந்த மாதிரியான கஷ்டங்கள் சில நேரங்களில் பணி அரசு பணி கிடைக்கிறவங்களுக்கு சில நேரங்களில் இந்த இந்த தம்பியை நான் குறை சொல்ல விரும்பலை. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, அரசு பணி வரணும், நம்ம வீட்டு வாசல்லே வரணும், அரை கிலோமீட்டர்லேயே வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடைக்காது அரசு பணின்றது.
ம்
ஆனால் அவருடைய ஊர்லேயே அல்லது பக்கத்து ஊர்லேயே கொடுத்துருக்கலாம் என்பது என்னுடைய பார்வை. அது ஒரு புறம் இருக்கட்டும். இருபத்தி நாலு குடும்பங்களிலும் இதே போல தலா ஒருவருக்கு வேலை கிடைத்ததா என்பது திரு விஜய் அவர்கள் எழுப்பியிருக்கிற கேள்வியின் மூலம் எனக்கு அந்த சந்தேகம் பிறக்கிறது.
ம்
அதே போல இதே அளவு நிதி கிடைத்ததா என்கிற கேள்வியும் எனக்கு எழுகிறது. ஆகவே அத்துமீறிய வகையில் செயல்பட்டு உயிரிழந்தால் அவர்களுடைய குடும்பத்திற்கு நியாயமான நிவாரணம் கிடைக்கணும். இன்னொன்று, ஹானரபிள் கோர்ட்டினுடைய court, whether it is high court or Madurai bench or subordinate courts, சில நேரங்களில் ஒரு ஒரு முடிவு வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க. தெளிவான ஜட்ஜ்மெண்ட் அதுன்னு நான் பார்க்குறேன். என்னென்னா, ஒரு கஸ்டோடியல் டெத்துன்னா அரசாங்கம் தூக்கி இருபத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் கொடுக்கக்கூடாது.
ம்
அந்த இன்ஸ்பெக்டர் சம்பளத்தை பிடுங்குங்க, சேவிங்ஸ் எல்லாம் பிடுங்கிடுங்க.
டிஸ்மிஸ் பண்ணிட்டு சர்வீஸில் அவன் பணத்தை பிடுங்கிட்டு அந்த குடும்பத்துக்கு கொடுங்க. யார் வீட்டு பணத்தை எடுத்து யாருக்கு கொடுக்குறது? நான் அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கிடைக்கணும்னு வேணான்னு சொல்லலை. நாலு பேர் பொறுப்புனா அந்த நாலு பேர்கிட்டையும் அந்த நஷ்ட ஈடை வசூல் பண்ணுங்க. இது கோர்ட் காட்டி இருக்கிற முன்மாதிரி. அந்த அணுகுமுறையை தமிழக அரசு பின்பற்ற வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். சும்மா உங்கள் போலீஸ்காரங்க தப்பு பண்ணும், உங்கள் ஆளுங்கட்சிக்காரன் சமாதானம் பேசியிருக்கான், அந்த ஆளுங்கட்சிக்காரன் நல்லா வசதியாக சவுண்டாக இருந்தான்னா அவங்ககிட்ட பணத்தை வாங்கி கொடுங்க. ஏன்னா அவனும் ஒரு குற்றவாளி இதில். ஏன்னா வழக்கை மூடி மறைக்க பார்த்துருக்கிறார். அவர்கிட்ட பணத்தை பிடுங்குங்க. அவர் இந்த கேஸில் சேர்த்தீங்களா நீங்கள் முதல்ல? First of all he must be included in the case. ஆகவே அவன் அந்த அந்த பையனை போட்டு அடிச்சிருக்காங்களே, அந்த குடும்பத்திட்ட போய் பேரம் பேசினார்ல, அவர் யார் பேரம் பேசுறதுக்கு? ஆகவே அரசு நிர்வாகத்திற்கு வெளியில் இருக்கிற நண்ப நபர்களுடைய தலையீடு எப்படி வருது இதில்? இந்த மாதிரியான லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்தால் சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அதிகாரியிலிருந்து கோட்ட அதிகாரியிலிருந்து அவர்கள் பொறுப்பாக்கப்பட்டு அவர்களுடைய சம்பளம் பிடுங்கப்பட வேண்டும்.
சரி,
நீங்கள் அரசாங்க கஜானாலேருந்து எடுத்துக் கொடுப்பது என்பது ஏற்க இயலாத ஒன்று.
அரசாங்க கஜானா குறித்தே நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. நேற்றுக்கு அமைச்சர் கே என் நேரு ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு. எந்த திமுக ஆட்சியின் வரலாற்றில் எந்த ஆட்சியிலும் இல்லாத ஒரு நிதி சுமை, நிதி இழப்பை நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சுமையை நாங்கள் வந்து சந்திச்சுட்டு இருக்கோம்னு பேசுறாரு அவரு.
அது ஏன் சந்திக்க மாட்டாங்க? ஏன் சந்திக்க மாட்டாங்க? நான் கேட்குறேன். நான் இதே உங்களுடைய நேர்காணலில் கூறியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். வேறொரு நேர்காணலில் மிக அழுத்தமாக வாதாடி இருக்கிறேன். நீங்கள் வந்து இலவச பேருந்து என்னது விடியல் பயணம், என்ன அந்த விடியல் பயணம், அந்த விடியல் பயணம் விட்றீங்களே, அதில் ஏழை பெண்கள் தான் போகிறாங்களா? நான் கேட்குறேன். செக்ரட்டேரியட்டில் செக்ஷன் ஆஃபீஸர், செக்ஷன் ஆஃபீஸருடைய சேலரி உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? பாரிஸில் போய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலையும் இந்த இதுலேயும் போய் இறங்கி வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய சேல் சேலரி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு எதுக்கு sir O C bus? O C bus எதுக்கு கொடுக்குறீங்க? அது என்ன காரணம் தெரியுமா? நிர்வாக திறனற்ற அரசு என்பதற்கு சிறந்த சான்று.
இந்த ஆட்சியை கஷ்டத்துல தான் நாங்கள் நடத்திட்டு இருக்கோன்றாரு கே என் நேரு.
ஏன் நடத்த மாட்டீங்க?
ஆ
கஷ்டத்தில் ஏன் நடத்த மாட்டீங்க? அதுதான் நான் சொல்கிறேனே, ஊரா விட்டு பணத்தை எடுத்து வாரி அடிக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழக நிதியிலிருந்து வசதியானவங்களுக்கு ஃப்ரீயாக போகிறதுக்கு பஸ் பாஸ் கொடுங்க.
இல்லை, அரசின் திட்டங்களுக்கு, மக்கள் நல திட்டங்களுக்கு திமுக ட்ரஸ்ட்ல இருந்து ஆ
இது மக்கள் நலத்திட்டமா? நான் கேட்ட கேள்விக்கு திரா மாதேஷ் மனசாட்சியோடு நேர்மையாக பதிலளிக்க வேண்டும்.
இல்லை, நீங்க கேட்கறது லாஜிக் இருக்கு சார்.
ஆகா ஆகா நோ, நேரடியான பதில் தேவை.
இல்லை, எந்த கட்சி அந்த மாதிரி அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதோ கட்சி போய் கொடுத்துருக்காங்களா?
இல்லை இல்லை, நான் அதுதான் சொல்கிறேன். என்ன இருங்க, நான் சொல்கிறேன் சார்.
அந்த மாதிரி ஓட்டுக்காக கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் சார். நான் இது என்ன முதல் முறையாக பேசுகிறேன்னு நினச்சிட்டு நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு பேசாதீங்க.
ம்
கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலை. செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் சுனாமிக்கு நாலாயிரம் ரூபா கொடுத்தப்போ தகுதி இல்லாத பலர் அந்த பயனை பெற்றார்கள். அதாவது அந்த பயனை பெறுவதற்கு அவசியமற்ற பலர் அந்த பயனை பெற்றார்கள் என்று ஒன்றுக்கும் பல முறை நான் விவாத மேடைகளில் பேசியிருக்கிறேன்.
ம்
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். செக்ரட்டேரியட்டினுடைய செக்ஷன் ஆபீசருக்கு ஓசி பஸ் பாஸ் தேவையா சொல்லுங்க. நீங்க மாதே சொல்லணும். ஏங்க அமைதி காக்குறீங்க? பொறுப்பான ஊடகவியலாளர்கள் இதையெல்லாம் சுட்டி காட்ட வேண்டும். இது அரசாங்கத்தின் ஊதாரித்தனம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
ம்
இந்த அரசாங்கத்தினுடைய ஊதாரித்தனம். ஆகவே நேரு புலம்பல் பேச்சு வேண்டாம்.
உங்கள் சீஃப் செக்ரட்டரி, ஃபைனான்ஸ் செக்ரட்டரி திட்டம் போடும்போதே தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அவங்க அட்வைஸ் பண்ணியிருக்கணும், சார் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாது சார், வாங்க டெர்மினஸில் வந்து நின்று பாஸ் வாங்கணும். அவங்க வந்து ஆதார் கார்டு, வீட்டு ஐடென்டி கார்டு, குடும்பத் தலைவருடைய வருமானம், குடும்பத்தில் எத்தனை பேர், அரிசி அட்டை வாங்கினவங்களே ஃப்ராடு நிறைய பேர் இருக்காங்க. அந்த அரிசி அட்டை பெற தேவையற்றவர்கள், தகுதியற்றவர்கள் அல்ல. அரிசி அட்டை பெறுவதற்கு தகுதியானவர்கள் ஏராளமானவர் இருக்கிறார்கள். அந்த தேவையற்றவர்களும் ஏராளமானவர் இருக்கிறார்கள். அதை வடிகட்ட முடியவில்லை என்றால் அது ஒரு செயலற்ற அரசு என்று பொருள். ஆகவே நேருவின் புலம்பல் வெட்டி புலம்பல் என்று நான் பார்க்கிறேன்.
விஜயின் போராட்டம் குறித்து திருமாவளவன் அவர்களுடைய பார்வை இது ஒரு பார்வையும், இன்னொன்று அவருடைய இன்னொன்று அமித்ஷாவின் பார்வையும், ரெண்டு முக்கியமான கேள்வி இருக்கு சார். விஜய் போராட்டம் வந்து அது அந்த குடும்பத்துக்கோ அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஒரு போராட்டம் நடத்தினால் ப பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் உள்நோக்கம் திமுகவை திட்டுவதற்கு, திமுகவை விமர்சிப்பதற்கு, அரசியல் லாபத்துக்காக அது பண்ணால் அது எடுபடாமல் போயிடும், அவங்களுக்கும் பயனில்லாமல் போயிடும் அப்படின்னு சந்தேகப்படுறாரு அவர்.
யாரு சார்?
திரு திருமாவளவன் விஜய் போராட்டத்தை.
அவர் வந்து நல்லா கூவுறாரு, திமுகவுக்காக நல்லா கூவுறாரு, அது வேற விஷயம். அப்பப்போ புலம்புறாரு. நாலு தடவை கூவார், ரெண்டு தடவை புலம்புவார், மனப்புழுக்கத்தை வெளிப்படுத்துவார். ரெண்டு தடவை மனப்புழுக்கத்தை வெளிப்படுத்தும் போது தான் என்ன சொல்லுவார், இருநூத்தி முப்பத்தி நாலும் நிற்பதற்கு நாங்கள் தகுதி படைத்தவர்கள். அது ஒரு புலம்பல். அதெல்லாம் பேச்சின் கணக்கில் எடுத்துக்க கூடாது, புலம்பல்னு கணக்கில் எடுத்துக்கணும். இன்னொரு தடவை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இன்னொரு நேர்காணல் பார்த்தேன். என்ன துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆதவ் அர்ஜுனா முன்ன பேசுனதுக்கு இப்போ பதில் சொல்கிறாரு. என்ன துணை முதலமைச்சர், நான் நான் முதலமைச்சர் ஆகக்கூடாதா, முதலமைச்சர் ஆகிறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா அப்படின்றார்.
பிரதமர் பிரதமராக கூட ஆகலாமா? ம்
ஐயா தாராளமாக உங்களுக்கு தகுதி இருக்குது, தைரியமாக நண்பர் சீமானை போல தனித்து போட்டியிடுங்கள். ஏன் இந்த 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 கூத்து கட்டுற வேஷம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க
இல்ல, விஜய் வந்து திமுகவை திட்டுவதற்கும் திமுக எதிர்ப்பு அரசியலுக்குமாக இதை பயன்படுத்துறாரு.
சார்? இவர் என்ன எல்லா கட்சிக்கும் அட்வைஸ் பண்ணுற அப்பாட்டக்கரா? எடப்பாடிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு, பிஜேபியோட சேராத, திமுகவை ஜாஸ்தியாக திட்டாதன் விஜய். விஜய்க்கும் சீமானுக்கும் இருக்கும் துணிவு திருமாவுக்கு இல்லை என்கிறேன் நான். விஜய்க்கும் சீமானுக்கும் இருக்கிற துணிவு கால் பங்கு அரை பங்கு கூட திருமாவிடம் இல்லை. தைரியமாக அரசியல் பண்ணுங்க சார். இப்போ கூட நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, திமுக மிரட்டிட்டு இருக்கீங்க, ஏடிஎம்கேக்கு மறைமுகமாக சொல்லிட்டு இருக்கீங்க, பிஜேபி வெளியே வந்தால் உங்கள் பக்கம் வரோன்றீங்க.
ம்
நாளைக்கு ஏடிஎம்கே கிட்ட கூட்டம் இல்லை, விஜய் வந்து டெரிஃபிக் டெரிஃபிக் க்ரௌடு வருதுன்னு வச்சிங்க, வரப்போகுது. நான் இன்னொரு தகவலை உங்களுக்கு சொல்லுகிறேன், விஜய்க்கு டெரிஃபிக் க்ரௌடு வரப்போகிறது.
யாருக்கு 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 டெரிஃபிக் க்ரௌடு? ம்
போகிற இடமெல்லாம் பிற கட்சிகள் மிரட்சி அடைகிற அளவுக்கு கூட்டம் திரளப் போகிறது.
ம்
விஜய் சில சர்வேக்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சர்வே திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலிருந்து, இன்னொரு சர்வே பொதுவான நிறுவனம் எடுத்திருக்கிற சர்வே, இன்னொன்று எனக்கு மிக நெருங்கிய நண்பர்.
ம்
அந்த சர்வேக்களில் விஜய் குறைந்தபட்சம் பதினைந்து சதவீதமும் அதிகபட்சம் இருபத்தெட்டு சதவீதமும் வாங்குகிறார் என்று வருகிறது.
குறைந்தபட்சம் பதினைந்து சதவீதம் என்பது சில தொகுதிகள், அதிகபட்சம் இருபத்தெட்டுலேருந்து முப்பது என்பது சில தொகுதிகள். இடைப்பட்ட நம்பர் இருக்கு பாருங்க, இருபது இருபத்தி ரெண்டு ஏராளமான தொகுதிகள் என்று சர்வே வருகிறது. எங்கிருந்து அந்த ஓட்டு வந்தது? அதிமுகவுக்கு ஓட்டு சரிவு ஏற்படும், திருமாவுக்கு ஓட்டு சரிவு ஏற்படும். அதன் மூலம் விஜயனுடைய பலம் கூடுகிறது. திமுக அணியும் சேதாரத்தை சந்திக்கும். கிறிஸ்தவ ஓட்டுகள், தலித் ஓட்டுகள் பிரிகிற காரணத்தால் அதிமுகவும் சந்திக்கும். ஏற்கனவே சரிவை சந்தித்திருக்கிற அதிமுக. அந்த சர்வேவில் குறிப்பிடுகிற இன்னொரு செய்தியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். சென்னையில் சில தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடம், விஜய் கட்சி இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி நிலைமை சில மாவட்டங்களில் இருக்கிறது. முதலிடம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இரண்டாவது இடம் விஜய், மூன்றாவது இடம் அதிமுக பாஜக அணி. அதிமுக பாஜக அணியில் மேலும் சில கட்சிகள் இணையாவிட்டால் இந்த நிலைதான் தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும்.
எட்டு மாசத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சில சர்வேக்களை வச்சு நீங்க சொல்றீங்க. நாமளுமே எடுத்தோம் சார்.
அண்மையில் எடுக்கப்பட்ட சர்வேக்கள்
ஆதன் ஆதன் சில கணிப்பு மக்கள் கருத்தையும் எடுத்திருக்கோம், அதுலயுமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனா வந்து திமுகவை பொறுத்தவரையில விஜய் ஹேண்டில் பண்ற விஷயத்துல நாங்க லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவோன்றார் திரு சேகர் பாபு.
லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணலை, இருங்க நான் சொல்கிறேன்.
எங்க சிஎம் வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாரு.
லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணலை.
ஆ
நான் உங்களுக்கு அதைத்தான் நீங்கள் நல்ல பொருத்தமான நேரத்தில் கேட்டீர்கள். முதலமைச்சருக்கும் இந்த சர்வே போயிருக்கிறது.
ம்
அவர்களுக்கு வேண்டிய நிறுவனம் எடுத்த சர்வேயிலையும் இதே மாதிரியான தகவல் வந்திருக்கிறது. முதலமைச்சர் அதை பார்த்து மிகுந்த கவலை அடைந்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அதாவது அவ்வளவு எண்ணிக்கை வருவது நல்லதல்ல, அவ்வளவு செல்வாக்கு. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் கிளை செயலாளர்களை தூண் கிளை செயலாளர்களிடம் வேலை வாங்க வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் களத்திற்கு போக வேண்டும். அமைச்சர்கள் வாரத்தில் மூன்று நாட்கள் மாவட்டத்தில் இருக்க வேண்டும். போய் கிராமம் கிராமமாக போய் விடுபட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணையாத குடும்பங்களை இணை இணையுங்கள், கட்சியில் சேருங்கள். நீங்களே பார்த்தீர்கள், நேற்று முன்தினம் தகவல் தொழில்நுட்ப அணி அதில் திரு டிஆர்பி ராஜா ஸ்கிரீனில் போட்டு காட்டுறாரு. புதுசாக நீங்கள் இந்த அழைப்பு ஓரணியில் தமிழ்நாடு என்று போட்ட பிறகு எவ்வளோ பேர் இணைந்து வருகிறார்கள் என்று காட்டுகிறார்கள். இம்மாதிரி தலைவரிடம் காட்டும்போது அதிலும் திரு ஸ்டாலின் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிகைப்படுத்தப்பட்ட எண்ணிக்கை கூறப்படும். செல்வி ஜெயலலிதாவை அப்படித்தான் ஏமாற்றினார்கள். ஆனால் செல்வி ஜெயலலிதா ஒரு ஆளுமையாக இருந்ததால் மக்களை துணிவோடு சந்தித்தார். அதை தவிர இன்னொன்றும் சொல்லுகிறேன், திரு ஸ்டாலின் அவர்கள் இப்போது சமீபத்தில் ஒரு பத்து நாட்களுக்கு முன், ஒரு வாரத்திற்கு முன் விடுபட்ட மகளிர் உரிமை தொகையில் விடுபட்டவர்களை சேர்ப்பது என்ற ஒரு முடிவை எடுத்து அரசாங்கம் எடுத்து அதற்கான ஃபார்ம் எல்லாம் விரைவில் கொண்டு போய் உங்களுக்கு வரும் என்று அவர் பேசுகிற நிகழ்ச்சிகளில் எல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறார்.
ஆமாம், இல்லை அது அஃபிஷியலாகவே அவங்க பண்ணுறாங்க.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
ஆ
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்.
ஆமாம்.
இவையெல்லாம் விஜய் ஏற்படுத்திய தாக்கத்தினால் ஏற்பட்டிருக்கிற எதிர்வினை.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் உஷாராகிவிட்டது. ஓட்டு சிதறல் மூலம் நாம் ஆட்சியை இழந்துவிடக்கூடாது.
சரி.
ஆகவே களம் என்பது நீங்கள் நினைப்பதைப் போல திமுக அதிமுக அதே அளவு சமவிகிதத்துடன் திமுக அதிமுக வெர்சஸ் தவெக என்ற சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது.
ம். சரி.
ஆகவேதான் திரு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியில் சிலருக்கு அந்த சந்தேகம் இருக்கிறது, ஊடகவியலாளர் சிலருக்கு அந்த சந்தேகம் இருக்கிறது. கடைசி கட்டத்தில் காம்ப்ரமைஸுக்கு போவாரோ, அவரிடம் காம்ப்ரமைஸிற்கு போவதற்கு தயாராவாரோ விஜயிடம், காம் திரு எடப்பாடி பழனிசாமி.
யாருக்கிட்ட சார்? யாரு? ம்.
ஏனென்று சொன்னால் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் விஜய்க்கு இந்த அளவு ஓட்டு இருக்கிறது என்பதை அவர்களும் அறிந்து வைத்திருக்கிறார்கள்.
சரி.
என்னிடம் பேசிய முன்னாள் அமைச்சர், ஒன்று அதிமுக பாஜக பாமக, ஒன்றுபட்ட அதிமுக பாஜக பாமக தேமுதிக சேர வேண்டும், ஒன்றுபட்ட பாமக சேர வேண்டும், இல்லாவிட்டால் விஜய் வந்தால்தான் வெற்றி, இல்லாவிட்டால் இல்லை என்கிறார்.
ம். ம். ம்.
அவர்களும் களச்சூளையை புரிந்திருக்கிறார்கள். அதை தவிர அதிமுக விஜய் இல்லாமல் அதிமுக அணி என்றால் அந்த அணிக்கு அண்ணாமலை பிரச்சாரம் செய்ய வேண்டும், அப்போதுதான் வெற்றி சாத்தியப்படும்.
ம்.
அண்ணாமலை பிரச்சாரம் செய்யாமல் வெற்றி சாத்தியப்படாது என்கிறார்.
ம்.
ஆகவே நான் என்ன நினைக்கிறேன் என்றால், எப்படிப்பட்ட அணி வேண்டுமானாலும் உருவாகலாம், உருவாகட்டும், அதன் பிறகுதான் நம்மால் தீர்மானிக்க முடியும். நீங்கள் சொல்லுகிற புள்ளியில் நான் உடன்படுகிறேன். இப்போது இன்னார்தான் கை ஓங்கும் என்று தீர்மானிப்பது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத சூழ்நிலையை நோக்கி தமிழக அரசியல் போய்கொண்டிருக்கிறதோ என்று நான் பார்க்கிறேன்.
விஜய் டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாரா இருபத்தாறுல?
அது நீங்கள் சரியான பதத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். விஜய் முதலில் கணிக்கப்பட்டது அவர் ஒரு ஸ்பாய்லராக இருப்பார் என்று.
சரி.
ஸ்பாய்லர் என்பது வேறு, டிசைடிங் ஃபேக்டர் என்றால் அவரும் சில இடங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பது
ம். ம். அதுதான் சார், தீர்மானிக்கும் சக்தியா யார் ஆட்சியில் உட்கார்றாங்களோ அதுக்கு ஒரு ஒரு அணிலா இருக்கக்கூடியவராக கூட விஜய் இருக்கலாம் ம்.
இருக்கலாம் என்கிற நிலைதான் இப்போது களத்தில் நிலவுகிறது.
ஓ ரைட். இன்னொன்று திரு திருமாவளவன் ஸ்டேட்மெண்ட்டு, அமித்ஷா வந்து அதிமுகவை கிள்ளுக்கிரையா நினைக்கிறாரு, அதிமுக வலிமையா இருக்குன்றது அமித்ஷாவுக்கு தெரியாம அந்த ஆட்டமெல்லாம் போடுறாரு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு.
இல்லை, இதெல்லாம் வந்து வெளியிலிருந்து என்ன வேண்டுமானால் பேசலாம். இன்றைக்கு அந்த சம்பந்தப்பட்ட கட்சிகளுக்கு தான் நிலைமை தெரியும். திரு எடப்பாடி பழனிசாமி கவனமாக இந்த கூட்டணி உடையக்கூடாது என்று நினைக்கிறார். அதனால்தான் அவர் என்ன சொல்லுகிறார், அமித்ஷா அவர்களுக்கு பதில் கூறுவது போல சொல்லாமல், ஆனால் அவருக்கு தான் பதில் சொல்கிறார், நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போம் சொல்லியிருக்கிறார்.
ஆமா, இப்ப சொல்லியிருக்காரு காலையில. ஆமா.
நீங்கள் சொல்லுவது அமித்ஷா அவர்களுக்கு சொல்லுகிற மறைமுக பதில்.
ம்.
நேரடி பதிலாக இருந்தால் அது எப்படி இருக்க வேண்டும்? கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் பாஜகவிடம் சம்மதிக்கவில்லை என்று இருந்தால்தான் அது நேரடி பதில்.
இல்ல, கே பி முனுசாமி சொல்றாரு அதுக்கான தகுந்த நேரம் இப்ப இல்ல, நாங்க சொல்லுவோம் அப்படின்றாரு.
அதுதான் அதுதான் அதான் நான் சொல்றேன்.
ஆ இல்ல சார், அவங்க சூப்பரா வெயிட் பண்ணி கோல் போடணும்னு நினைக்கிறாங்க சார்.
இதுதான் வெயிட் பண்ணி கோல் போடணும்னு நினைக்கிறாங்களா, இருக்கிற இடத்துல இருந்து இருக்கிறத காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறாங்களான்றது உங்கள் பார்வை என் பார்வை வேற.
ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே அவங்க வந்து நூக்கன் கார்னர் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சரியான நேரத்துல நகர்த்தி பயணிக்கணும்னு நினைக்கிறாங்க போல.
சார். நீங்கள் ஒரு நிமிஷம் சரியான நேரத்தில் காய்களை நகர்த்துவதற்கு எல்லோருக்கும் தெரியும். அவருக்கு மட்டும்தான் தெரியும்னு அர்த்தம் இல்லை, எல்லோருக்கும் தெரியும்.
ம்
சரியான நேரத்தில் காய்களை நகர்த்தி நகர்த்தி தேமுதிக விஜய் பக்கம் போனாலோ, சரியான நேரத்தில் காய்களை நகர்த்தி ஓபிஎஸும் டிடிவியும் விஜய் பக்கம் போனாலோ என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி சரியான நேரத்தில் காய்களை நகர்த்தி ஆ த ராமதாஸ் பிரிவு இரண்டு பிரிவுகளில் ஒரு பிரிவு போச்சுன்னா ஒரு மூணு கட்சி சேர்ந்ததுன்னா போதும். நீங்கள் இப்போ சில தொகுதிகளில் ரெண்டாவது இடம்ன்றது பல தொகுதிகள், பெரும்பாலான தொகுதிகளில் மூன்றாவது இடம் ஆயிடுவீங்க.
ம்
ஆகவே சரியான நேரத்தில் காய் நகர்த்தல் அல்ல, நான் அதற்காக சொல்லுகிறேன். இப்போதைய நிலையை சரியாக புரிந்து கொண்டு அமைதி காக்கிறார்கள்.
சரி.
அதிமுக தங்களது இப்போதைய நிலையை உணர்ந்து கொண்டு, இப்போதைய நிலை என்ன? கையறு நிலை. அதற்கு பெயர் கையறு நிலை. அதாவது இப்போ ஏதாவது ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் கிடைக்காதா, தங்களை நோக்கி நேசக்கரம் நீட்ட ஏதாவது ஒரு கரம், இன்னொரு கரம், இரண்டு கரம் பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த கையை பிஜேபி கையை பிடிச்சிட்டு இருக்காரு, இல்லை பிஜேபி உங்கள் கையை பிடிச்சிருக்குன்னே வச்சுங்க, கையை விட முடியாது, ரெண்டு பேருமே கையை விட முடியாது.
இல்லை, அமித்ஷா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கூட்டணி வச்சதே, இந்த கூட்டணியை காப்பாற்றி கரை சேர்த்த வேண்டிய வேலை பூரா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்குது.
இல்லை, நீங்கள் சொன்னதுலேருந்து நான் மாறுபடுறேன்.
ஸோ அதை இல்லைன்னா திமுக மறுபடியும் வந்துருச்சுன்னா பார்லிமெண்ட்ல வச்சு பார்த்துருவாங்க சார்.
இருங்க இருங்க வரேன். இல்லை இல்லை நான் கே நீங்கள் சொன்னதற்கு நீங்கள் சொன்னதற்கு எதிர்கேள்வி என்னால் எழுப்ப முடியும்.
ம்
அந்த இப்போ நீங்கள் சொன்னதுக்கு நான் மறுக்கிறேன்.
சரி.
நான் எதிர்கேள்வி கேட்குறேன்.
ம்
அமித்ஷா இங்கே வந்து கூட்டணி உறுதிப்படுத்தினதே இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் சொன்னீங்கல்ல, நான் உங்களை எதிர்கேள்வி கேட்குறேன்.
ஆமாம்.
அமித்ஷா அவர்களை சந்திக்க டெல்லி போனீங்களே, அதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்டாண்ட் என்ன? உங்கள் ஸ்டாண்ட் என்ன சார்? நீங்கள் தான் ஆகப்பெரிய கட்சியாச்சே. இருபத்தொம்போதிலும் கூட்டணி இல்லை, முப்பத்தொன்னிலும் இல்லை, முப்பத்தாறிலும் இல்லை, அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தவர் ஏன் சார் அடிச்சு பிடிச்சி டெல்லி ஓடினாரு? மூணு காரை மாறி ஏன் போனார்?
என்னதான் இருந்தாலும் இங்க சார், இங்க பதினஞ்சு நிமிஷம் பார்க்க வேண்டியவர் குருமூர்த்தியை.
மூணு கார் மாறி ஏன் போனார் அமித்ஷாவை பார்க்க?
ஆனா குருமூர்த்தி வீட்டுல மூன்றரை மணி நேரம் உட்கார வச்சார்ல எடப்பாடி, காத்திருக்க வச்சாரு.
இல்லை, நீங்க ஏன் சேர்ந்தீங்க? அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார்.
ஆமா.
அவர் மூன்றரை மணி நேரம் உட்காந்தாரு, நாலரை மணி நேரம் உட்காந்தாரு, நீங்க ஏன் சேர்ந்தீங்க?
ம்
நான் தான் தனித்து நிற்பேன், நான் சொல்லுகிறேன், எழுதி கொடுக்கிறேன், எத்தனை தடவை இதே கேள்வி கேட்பீங்க அப்படின்னாரு எடப்பாடி நிருபர்களிடம். நீங்க சென்னையில் ரெகுலர் பீட்டு பார்க்குறவங்களை கேட்டு பாருங்க. ரெகுலர் பீட்டுன்னு பார்ப்பாங்க ஏடிஎம்கே ஆஃபீஸுக்குன்னு ரெகுலராக.
சார் எனக்கு தெரியும் சார், பீட் ரிப்போர்ட்டர்ஸு சார்.
இருங்க, என்ன சொன்னார்? எழுதி தரவான்னு கேட்டார்.
பிஜேபி எடப்பாடியும் கைட்டி விட்டாருன்னா யாருமே இங்க அவங்க கூட நெருங்க மாட்டாங்க சார்.
சரி, நீ நீங்கள் கழட்டி விட்டா இன்னைக்கு உங்கள் பக்கத்தில் யாரு? அதை சொல்லுங்க. யார்? தமாகவும் பூவை ஜெகன்மூர்த்தியுமா?
திருமாவளவன் பாத்தீங்கல்ல, திருமாவளவன்
பூவை ஜெகன்மூர்த்தியா? சரி சேர்த்துங்க. யார் வேண்டாண்ணா சார்? முதல்ல கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். கேட்ட கேள்வி என்ன உங்ககிட்ட? பிஜேபியிடம் உறவே இல்லை சொன்னாரா இல்லையா? அப்புறம் ஏன் மண்டியிட்டார், பல்ட்டி அடித்தார்? அதற்கு பதில் சொல்லுங்க. ஏன் பாஜகவிடம் மண்டியிட்டார்?
பிஜேபியை வந்து சரண்டர் ஆனது தானே சார் ஏடிஎம்.
பிஜேபி சரணாடையில் என்ன சார் என்ன அர்த்தம் இல்லாத வார்த்தை பேசுறீங்க?
ஆமா தே ஆமா சார். ஆ அண்ணாமலையை தூக்கிட்டு பிஜேபியும் தான் சார் வந்து ஃபீல்ட் ஆயிருக்கு.
இல்லை இல்லை, அண்ணாமலை விலகினார். இந்த திசை திருப்பும் பிரச்சாரம் எடுபடாது. எடப்பாடி பயந்தார், அதுதான் உண்மை.
ம்
அந்த பயந்ததற்கான காரணங்கள் என்னன்னு பொதுவெளிகளுக்கு தெரியாது. அது விமர்சனங்கள் நிறைய ஓடிட்டு இருக்கு.
சரி.
தனித்து நிற்கிறேன் என்று வாய்வீரம் பேசிய எடப்பாடி பழனிசாமி ஏன் பாஜக உறவை வலிய போய் தேடி சேர்ந்து கொண்டார்?
ம் ம்
வலிய போய் சேர்ந்தார் என்பதற்கு அடையாளம் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் கூட டெல்லி பயணத்தை பற்றி சொல்லாமல் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்லுகிற நிலையை ஏற்படுத்தி, போனால் கட்டிடத்தை பார்க்க வந்தேன் என்று கதை விட்டு மாலை நாலு மணிக்கு மூன்று கார்களில் போய் ஏன் பார்த்தீங்க? அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு பிறகு இந்த வாரத்தை தொடரலாம்.
சென்னையில் அமித்ஷா எவ்வளோ நேரம் காத்திருந்தாரு, எப்படி அந்த கூட்டத்தில் ஏழு சேர் போட்டு கடைசியில் ரெண்டு சேர் உட்காந்து மற்றவங்கெல்லாம் உட்கார வச்சார் அமித்ஷா.
சரி, ரைட்டு, சரி இருங்க.
அவர் அவர் நினைச்சது நடக்காமல் போனதும் தெரியும் சார். அதுவுமே நானும் இன்டர்னல் சில ஆட்களோட ம்
சரி, அதுவும் தெரியும் அதுவும் தெரியும் அதுவும் தெரியும். குடுகுடுப்பக்கார மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இன்னும் நிறைய கட்சி வரப்போகுது, இன்னும் நிறைய கட்சி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இன்று வரை திண்டாடுகிற நிலையும் தெரியும்.
பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம் சார். இன்னொரு விஷயம், திரு சிதம்பரம் அவர்கள் வேலூர் குடியாத்தத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் கூட்டத்தில் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் பிஜேபியை விட்டோம்னா நாசமாக்கி விடுவார்கள் தமிழ்நாட்டை, அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அணுகணும். அதிமுக பாஜக கூட்டணி விஷயத்தை கூட நம்ம வந்து சரியா அணுகி நம்ம வந்து ஓட்டை கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
அடுத்தவர் தோளில் சவாரி செய்தே பழக்கப்பட்ட திரு ப சிதம்பரம் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திடம் மன்றாடி தன் மகனுக்கு சீட்டு பெற்றுக் கொடுத்துவிட்டு அதன் பிறகு அந்த மகன் வாய் நீளம் காட்டிய பிறகு இவருக்கு சீட்டு கொடுத்ததே தப்பு என்று மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களே சொல்லுகிற அளவுக்கு தன் க தன்னுடைய செல்வாக்கை சொந்த தொகுதியில் வைத்திருக்கக்கூடிய நபர் இம்மாதிரி பேசுவது வியப்பளிக்கிறது.
பிஜேபி உள்ள விட்டுறக்கூடாது, தமிழ்நாட்டை நாசமாக்கிடுவாங்கன்றாரு.
இருங்க, அது மக்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம்.
ம்
ராகுல் காந்தி உள்ள விடக்கூடாதுன்னு அகில இந்திய அளவில் முடிவு செய்து வைத்திருக்கிறார்களே, அந்த ராகுல் காந்தி உங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கே யோசித்தாரே.
எங்க விடுவாங்க?
நான் கேட்கிறேன், அகில இந்திய அளவில் மக்கள் காங்கிரஸை துடைத்தெறிந்திருக்கிறார்கள். பப்புவை அதை நீங்கள் மறந்து விட்டீர்களா?
அதெல்லாம் இது ஒரு ஸ்டே பேரா சார்?
இல்லை இல்லை, நான் சொல்லுவது அவர் அரசியல் அப்படித்தான் காட்டிக்கொள்கிறார். வருடத்தில் பாதி நாட்கள் இந்தியாவிலே இருப்பதில்லை. அவர் உங்களுக்கு தலைவர்.
பார்லிமெண்ட்ல மோ பார்லிமெண்ட்ல மோடி அமைதி காத்தார் அவர் பேச்சை பார்த்துட்டு, தெரியல, பார்லிமெண்ட்டே மிரண்டது.
இருங்க சார் ஒரு நிமிஷம். ஆ மிரண்டது மிரண்டது.
ஆ
ஆனால் மம்தா பானர்ஜி சொல்லிவிட்டார், ராகுல் காந்தியை முன்னிறுத்தி இனிமேல் தேர்தலை சந்திக்க முடியாது. சொன்னாரா இல்லையா? ப சிதம்பரத்தால் அதற்கு பதில் சொல்லுகிற துணிவு, முதுகெலும்பு இருக்கிறதா என்று கேட்கிறேன்.
பட் தமிழ்நாட்டில் அவங்க பிஜேபி
சரத்பவார் மம்தா பானர்ஜியின் கருத்தோடு நான் உடன்படுகிறேன் சொன்னாரா இல்லையா? கெஜ்ரிவால் ஒன்றும் இல்லை, ஊழல் மிகுந்த கட்சின்னு உங்கள் உங்கள் கட்சி தான், உங்கள் கட்சியினுடைய டெல்லி தலைவர் தான், அவர் பேர் என்ன, காங்கிரஸ் டெல்லி தலைவர், அவர் சொன்னார் ஊழல் மிகுந்த முதலமைச்சர்னு. அந்த கெஜ்ரிவால் இன்னைக்கு காங்கிரஸ் சொல்கிறாரு, இந்த காங்கிரஸ் இனிமேல் எடுபடவே எடுபடாது, அவர்களோடு கூட்டணி வைக்கவே கூடாது அப்படின்னு கெஜ்ரிவால் சொல்கிறார். அந்த நிலையில் உங்களை கட்சியை வச்சுக்கிட்டு எங்கடா மேடை கிடைக்கும், எப்படா எவன்டா கூப்பிடுவான்னு காத்துக்கிட்டு இருக்கிற ப சிதம்பரம் அவர்கள் அமித்ஷாவை பற்றி, தேசிய அரசியலை பற்றி, ஏழு எட்டு மாநிலங்களில் பத்து மாநிலங்களில் ஆட்சி செய்கிற கட்சியை பற்றி பேசுறது வியப்பளிக்கிறது, விழா நோக சிரிக்க வைக்கிறது.
ம். விஜயுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
விஜய் நிச்சயமாக சுற்றுப்பயணத்தின் மூலம் தன்னுடைய பலத்தை காட்ட முற்படுவார். அப்படி பலத்தை காட்டுகிற சமயத்தில் தன்னிடம் சில கட்சிகள் தானாக வந்து சேரும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். விஜய் வந்து நான் ஒரு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, a force to reckon with என்ற ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அவருடைய வலிமையை குறைத்து மதிப்பிட முடியாது. விஜய் ஒரு வளர்ந்து வருகிற ஒரு சக்தியாக இருக்கிறார். அதே நேரத்தில் ஒரே தேர்தலிலே அவர் எம்ஜிஆராக வந்து விடுவாரா என்று நான் வந்து விடுவார் என்று நான் கருதவில்லை. அலட்சியப்படுத்த முடியாத அரசியல் சக்தி விஜய் என்று நான் பார்க்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க சார். மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.